யாத்தி, என்ன பண்றதுன்னு தெரியலையே. திடீர்னு பொண்ணு பார்க்க வாரேன்ட்டாக. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணும் புரியல. கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. இப்ப நான் என்னத்த பண்ணுவேன்? போட்டபது போட்டபடியே இருக்கு, ஒரு வேலையும் ஓட மாட்டேங்குதே.
என்னடி என்னைக்கும் இல்லாத திருநாள இன்னைக்கு காலங்காத்தாலே வீடு ஒட்டடை அடிச்சுக்கிட்டு இருக்க? எதுவும் பண்டிகை கிண்டிகை வருதா என்ன?
ஏத்தே, பண்டிகைலாம் ஒண்ணும் இல்லத்தே. நம்ம முல்லைய நாளைக்கு பொண்ணு பார்க்க வராக. நம்ம வீட்டுல தானே வச்சு பொண்ணு பார்க்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதான் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கிடக்கேன்.
ஓஹோ, பண்ணு பண்ணு. என்ன இந்த அம்மா விவரம் கட்டத்தனமா அவங்க தங்கச்சிக்கு நம்ம வீட்டுல பொண்ணு பார்க்க வராங்களா? இது சரின்ட்டு பண்ணு பண்ணுன்ட்டு உட்காந்துருக்கு. மாப்பிள்ளை என்ன பண்றாரா?
அவர் ஏதோ பிசினஸ் கிஸ்னஸ் ஏதோ பண்ணிட்டு இருக்காராந்தே.
என்னி, எனக்கு ஒரு சந்தேகம்.
கேளுமா.
உங்களுக்கு தான் அங்க வீடு வாசல்லாம் கிடக்குல்ல, அங்க பார்க்காம எதுக்கு பொண்ணை இங்க வர சொல்லி பாக்குறீங்க? வரவன் வரவெல்லாம் பொண்ணு பார்க்க இது ஒன்றும் சத்திரம் இல்ல, எங்க வீடு. அடி உனக்கு என்னடி? அம்மா என்ன நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? நான் உனக்காக தானே பேசிட்டு இருக்கேன். ஏண்டி ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணுவோம்.
இத்த, நான் கூட உங்களை தப்பா நினைச்சேன் தே. உங்களுக்கு இதுல விருப்பம் இல்லை போல, பிடிக்கல போலன்னு. பரவாயில்ல, எனக்காகவும் என் தங்கச்சிக்காகவும் எம்பிட்டு தூரம் பேசுறீங்க. ரொம்ப thanks தே.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், இதுல என்ன இருக்கு?
சரித்த சரித்த, நான் இந்த பூக்கு சொல்லணும். இந்த ஒத்தரோசை வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நாளைக்கு எப்படியும் ஒரு 10 முழம் பூ தேவைப்படும். பொண்ணுக்கு, எனக்கு, நாத்துக்கு, உமாக்கு, அப்படி இப்படின்னு மொத்தம் வந்தவங்களுக்கு தட்டில் வைக்கன்னு ஒரு 10 முழம் பூ வேணும். அதை அவள்கிட்ட சொல்லிட்டா கட்டி வச்சிருவா, வாங்கிக்கலாம்.
அப்படியா? போயிட்டு வா போயிட்டு வா. ஏதாவது வேலை இருந்தா கூட சொல்லு, நானும் என் பொண்ணும் செய்யறோம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த. சாயங்காலமே அம்மா, முல்லை, அண்ணன், அண்ணி எல்லாம் வந்துருவாங்க. எல்லா வேலையும் நானும் உமாலுமே பார்த்துக்கிறேன் தே. நீங்க இருந்து ஆசீர்வாதம் பண்ணா மட்டும் போதும்.
அதுக்கு என்ன, தாராளமா பண்ணிடுவோம்.
சரி தே, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ வா வா. ஏம்மா உனக்கு என்ன ஆச்சு? புத்தி கத்தி கெட்டு போச்சா, மூளைகீழ குழம்பி போச்சா? எனக்கு ஒன்றும் புரியல. நீ பாட்டுக்கு அவங்க செய்யறதுக்கெல்லாம் பண்ணிடலாம் செஞ்சிடலாம்னு எல்லாத்துக்கும் தலையாட்டி பொம்மை மாதிரி தலையை தலையை ஆட்டுற. உனக்கு என்ன ஆச்சு? மரக்கீரை கலண்டுருச்சோ? அடியே எனக்கு எந்த மாதிரியும் கலடலடி, நான் உன் அம்மா, ஞாபகம் இருக்குல்ல? அப்புறம் ஏன் அப்படி நடந்துக்கிற? அடியே இவள்கள்ட்ட நம்ம குறுக்க பூந்து பொண்ணு பார்க்க வரக்கூடாது மாப்பிள்ளை பார்க்க வரக்கூடாதுன்னு சொன்னோன்னு வையேன், நம்மள ஒரு பொருட்டாவே உன் அண்ணனுங்க ரெண்டு பேரும் மதிக்க மாட்டானுங்க. நீ பாட்டுக்கு கத்திட்டு கடை, நாங்கள் பார்த்து செய்யறதை செய்வோன்னு பண்ணுங்க. இவனுங்களை அவனுங்க ரூட்லேயே போய் தாண்டி அடிக்கணும். நம்மளால உதவி பண்ண முடிஞ்சதை பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம்ல. நான் என்ன பண்றேன்னு மட்டும் நீ பாரு. எம்மா அப்ப நீ ஏதோ பிளான் போட்டுட்ட அப்படிதானே? பார்க்கத்தானே போற, பாரு பாரு. இந்த அலமேலு யாருன்னு இனிமே நீங்கெல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. பாருங்க பாருங்க. சூப்பர்மா, இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே. கூடி உறவாடி கெடுங்கிறது நீ கேள்விப்பட்டிருக்கீல்ல? இந்த வாட்டி அம்மா இதை தான் கையில எடுத்திருக்கேன். பாரு, நடக்க போறதை மட்டும் பாரு.
மல்லிகை ஜாமானுக்கு விலைய சொல்லுங்கடானா எல்லாம் யானை விலை குதிரை விலையெல்லாம் சொல்றானுங்க. இப்படி போனா எப்படி எல்லாம் சோறு பொங்கி தின்றதா? 50 100க்கு தினைக்கும் மளிகை ஜாமான் வாங்கினா பரவாயில்ல, 500 1000ன்னு ஒரு நாளைக்கு ஆனா என்ன பண்றது? நம்மலாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரீயா கொடுங்கனாலே தருவாங்க. இப்ப 5 ரூபாய்க்கு கம்மி இல்லைங்கிறானுங்க. என்ன பண்றது? ஏறி போய் கிடக்கு. எப்படிதான் இதெல்லாம் சரி கட்ட போறோமோ தெரியல. பேசாம இந்த பூ வியாபாரத்தை விட்டுட்டு ஒரு மளிகை கடையும் காய்கறி கடையும் போட்டுட்டு உக்காந்துடலாம் போல. அடியே ஒத்தராசா, அட மல்லிகாக்கா, அடியே உன்னை பார்க்க தாண்டி உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். நீ எங்க போயிட்டு வரவ? ஒண்ணுமில்லக்கா, மல்லிகை கடைக்கு போயிட்டு வரேன். கொஞ்சம் வீட்டுக்கு காய்கறி மளிகை ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. மதியம் போய் சமைக்கணும் பார்த்தீங்களா, அதான் நேரமே வந்து வாங்கிட்டு போயிடலான்னு பார்த்தேன். அது சரிடி, அதுக்கு எதுக்கு தனியா கிடந்து புலம்பிட்டு போறவ? அது ஒண்ணும் இல்லக்கா, மளிகை ஜாமான் கடைக்கு வாங்கலான்னு போனாலே 500 ரூபா செலவாயிடுது. என்ன பண்றது சொல்லுங்க? இப்படியே போனா நம்ம எப்படி காலம் தள்ளுறதுன்னு தெரியல. விலைவாசியெல்லாம் ஏறி போய் கிடக்கு பத்தியா? அதான் சரி வாங்கக்கா, வீட்டுல போய் பேசுவோம். வந்து ஒரு காப்பி தண்ணியை குடிச்சிட்டு பிறகு பேசிக்கலாம். ஏய், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. உனக்கு விஷயம் தெரியாதா? நாளைக்கு என் தங்கச்சி முல்லைய பொண்ணு பார்க்க நம்ம வீட்டுக்கு வராக. அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அதுக்கு ஒரு 10 முழம் பூ வேணும்டி. நல்லா நெருக்கமா கட்டி கொடுக்குறியா? தட்டுக்கு வைக்கணும், தலைக்கு வைக்கணும். ஒரு 10 முழம் இருந்தா நல்லா இருக்கும். ஏக்கா 10 முழம் எப்படிக்கா பத்தும்? தட்டுக்கு வைக்கணுங்கிறீங்க, வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். நம்ம வீட்லயும் பொண்ணு இருக்கு. ஒரு 5 முழமா சேர்த்து கட்டி தரேன். ஆ அப்படிங்கிறியா? சரி சரி, சேர்த்து கட்டிடு. ஆ ரொம்ப சந்தோஷமுக்கா. மாலை கீழே வேணுமாக்கா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டி. நம்ம என்ன நிச்சயமா பண்றோம்? இப்பதான் உங்க பொண்ணையே பார்க்க வராக. பொண்ணை பார்த்து பிடிச்சி அப்புறம் நிச்சயம் வச்சா மாலையெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஒரு 15 முழம் பூ மட்டும் கட்டி கொடு, அது சரியா இருக்கும். ஆ சரிக்கா, செஞ்சிருவோம். சிறப்பா செஞ்சு கொடுத்துட்றேன். ஏண்டி ரூபா நாளைக்கு வாங்கிக்கலாம்ல? ஏக்கா அதெல்லாம் பிறகு வாங்கிக்கலாம்க்கா, ஒன்றும் அவசரம் இல்லை. நீங்க பொறுமையா கொடுங்க, நான் நாளைக்கு உங்களுக்கு பூவை கட்டி கொடுத்துட்றேன். காலையில 6 மணிக்கெல்லாம் பூ உங்களை வந்து சேர்ந்துரும், சரியா? ஆ சரிடி சரிடி, சந்தோஷம். நாளைக்கு காலைல வீட்டில் ஒன்றும் செய்ய வேணாம், எல்லாம் அங்கே வந்துருங்க, சரியா? எல்லாருக்கும் சாப்பாடு நம்ம வீட்டில் தான். ஆ சரிக்கா, நானும் வரேன். முன்னமே வந்தால் உங்களுக்கு கூட மாட ஏதாவது ஒத்தாசையா இருப்பேன்ல. ஆ ஆமாண்டி, நீனு நெட்டவள்ளி எல்லாரும் வந்துருங்க. முன்ன நின்று தானே செய்யணும். ஆ சரிக்கா சரிக்கா. அம்மா தங்கச்சியெல்லாம் வந்துட்டாங்களா? ஆ வந்துருவாங்கடி, சாயங்காலம்லாம் வந்துருவாங்க. சரி அப்ப நான் ராத்திரிக்கு வரேன். வந்தேன்னா அம்மா தங்கச்சியெல்லாம் ஒரு வாட்டி பார்ப்பேன்ல. அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆ சரி சரி வா, சாயங்காலமே வந்துரு. ஆ சரிக்கா. சரிடி நான் வரேன். வீட்டில் போட்டது போட்டபடியே இருக்கு, உன்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போலாம்னு தான் வந்தேன். பூவை மட்டும் மறக்காம கட்டி கொடுத்துருமா. ஆ சரிக்கா, கவலையை விடுங்க. பூவை கட்டி கொண்டு வந்து நாளைக்கு காலைல நான் கொடுத்துட்றேன், சரியா? ஆ சரி வரேன்.
பிள்ளைக்கு கல்யாணங்கிற விஷயத்த அம்மா கிட்ட சொல்லுவான். 2 நாள் ஊர்ல இருக்க மாட்டோம்னு சொல்லி வைப்போம்.
ஹலோ my dear Anitha, எப்படி இருக்க? How are you?
Mummy நான் நல்லா இருக்கேன்.
ஆ, ரொம்ப நல்லது. பை the வே, உனக்கு வேலைக்கு லேட் ஆயிடுச்சுல? கரெக்டாக என்ன கால் பண்ற? இன்னைக்கு வேலைக்கு போகலையாம்மா?
ஏம்மா அதை சொல்லதான் உனக்கு ஃபோனே போட்டேன். நம்ம வீட்டில் இருக்கால முல்ல.
ஆமா.
ஆ, அவளுக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. கல்யாணம் முடிவாக போகுதுமா. அதான் நாங்கெல்லாம் மல்லிகாணி வீட்டுக்கு இன்னைக்கு போகிறோம். 2 நாள் கழிச்சு தாம்மா வருவோம். அதான் சொல்லலாம்னு உனக்கு கூப்பிட்டேன்.
ஓ,
என்னம்மா சும்மா ஹோங்கிற? சந்தோஷமா தான் 4 வார்த்தை சொல்லுவேன்னு பார்த்தா எனக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சரி சரி, மாப்பிள்ளை என்ன பண்றாரா?
மாப்பிள்ளை ஏதோ பெரிய இடம் தான் போலமா, கவர்மெண்ட் வேலைங்கிறாங்க. என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல, நேரில் போனால் தான் தெரியும். மாப்பிள்ளை நல்லா பெரிய இடம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நல்ல இடத்துல கட்டி கொடுத்தா பிள்ளை நல்லா வாழுவா பத்தியா?
ஆ, அதெல்லாம் சரிதான். நீ சொல்ற மாதிரி பெரிய இடமா இருந்தா பெருசால எதிர்பார்ப்பாங்க, நகை நட்டு சீர் சனத்தின்னு.
தெரியலம்மா, அதை பற்றியெல்லாம் நான் ஒன்றும் கேட்கல. பொண்ணு பார்க்க வராங்க, கல்யாணம் நடக்க போகுது, அது மட்டும் தான் எனக்கு தெரியும்.
அடி ஃபூல் மாதிரி பேசாத சொல்லிட்டேன். இப்படி பெரிய இடம் சம்மந்தனா நகை நட்டு காசு பணம் சீர் சனத்தின்னு நிறைய பணம் செலவாகும். அதெல்லாம் யார் செய்யறது? பூராத்தையும் உன் தலையிலையும் மாப்பிள்ளை தலையிலையும் தான் கட்டுவாங்க. உனக்கு இதெல்லாம் தேவையா? ஒன்றும் தெரியாம சந்தோஷமா சந்தோஷம்.
ஏம்மா என்ன சொல்ற?
ஆமாண்டி, ஊர்ல நடக்கிறதான் சொல்றேன். நல்ல பணக்கார வீட்டு பிள்ளையா கட்டிட்டு வருது. அதுக்கு போட்ட சீரு சனத்தின்னு நான் உங்களுக்கு பண்ண எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அவங்க வீட்டில் இருக்க பொண்ணுக்கு போட்டு கட்டி கொடுத்துருவாங்க. நான் என்ன புது கதையா சொல்றேன்? பல வீட்டில் பல இடத்துல ஊர்ல இப்படி தாண்டி நடந்துகிட்டு இருக்கு. பார்த்து சூதானமா பொழைச்சிக்க.
ஏம்மா ஏன் நகை நட்டுல எப்படி நான் தருது? நானும் புள்ள குட்டின்னு வச்சிருக்கேன்ல.
ம், தெரிஞ்சா சரி. என் பேரன் பேத்திக்கு போட்டா கூட நான் சந்தோஷப்படுவேன். அதுங்களுக்கு வேணா இன்னமும் நான் செய்வேன், அது வேற விஷயம். அதுக்குன்னு உன் நாத்தனாருக்கெல்லாம் உன் நகையை அள்ளி போட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்க போறாங்க. நீ எதுக்கும் பிடி கொடுக்காத சொல்லிட்டேன். நீ பாட்டுக்கு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு கல்யாணம் காட்சின்னு யதார்த்தமா சுத்தி திரியுவ. அவங்க இதான் சாக்குன்னு உன் தலையில மிளகா அரைப்பாங்க. பார்த்து சூதானமா இருந்துக்க, அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
நல்ல வேலைம்மா, எனக்கு புத்தி வர மாதிரி நல்லா சொன்னேன். சரி சரி, இனிமே நான் பிடி கொடுக்காம இருந்துக்கிறேன். என்ன என்னன்னு எப்போதும் போல கொஞ்சம் வரப்பாவே இருந்துக்கிறேன்.
ஆ சரி, இனிமேலாச்சும் கொஞ்சம் விவரமா இரு. உனக்கு ஏதாவது சந்தேகம்னா எனக்கு ஃபோனை போட்டு கேளு. நீ பாட்டுக்கு வெளுத்ததெல்லாம் பாரு, கிடைச்சதெல்லாம் மோருன்னு இருக்காத. சரி, நான் வைக்க.
ஆ சரிம்மா, நான் பார்த்து இருந்துக்கிறேன். பாய். நல்ல வேலை அம்மா நமக்கு சொன்னாங்க. இல்லை நம்மளை வச்சுதான் இவங்க கல்யாணம் பிளான் பண்ணியிருப்பாங்க போல. நம்ம இனிமேல் கொஞ்சம் வரப்பாவே இருந்துக்குவோம். தேவையில்லாமல் சிரிச்சு பேச்சு நம்ம நகையெல்லாம் கொடுக்க முடியாது. இல்லைன்னா கல்யாண செலவு பூராத்தையும் நம்ம தலையில கட்டி விட்ருங்க. பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும்.
நாளைக்கு ஆபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டியா? ஆ, நான் சொல்லிட்டேம்மா. ஆ சரி சரி. அனிதா கிளம்பிட்டாளா? ஆ, அந்த இருங்கம்மா கேட்கேன். அனிதா, ஆ சொல்லுங்க. ஏண்டி, அக்கா வீட்டுக்கு வரோம்ல, வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஆ வச்சாச்சுங்க, வச்சாச்சு. ஏம்மா, நாளைக்கு ஆபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டியா? எத்த எதுக்கு? ஒரு மணி நேரம் பர்மிஷன் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் கொடுப்பாங்க, பொறுமையாக போய்க்கலாம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க 10 to 11 தானே வராங்க, வந்துட்டு போட்டோம். எதுக்கு தேவையில்லாமல் லீவ் போட்டுக்கிட்டு? ஏண்டி, இது என்ன அடுத்த வீட்டு விசேஷமா பர்மிஷன் போட்டுட்டு வேலைக்கு போவேங்கிறதுக்கு? நீ தானே கூட இருந்து எல்லாம் செய்யணும். அதெல்லாம் சரிதான். இப்போ என்ன நிச்சயதார்த்தமா நடக்குது? வெறும் பொண்ணு தானே பார்க்க வராக, அதுக்கு என்ன இப்போ லீவ் போடணும்? அதான் அம்புட்டு பேர் இருக்கீங்கல்ல, உங்க அக்கா, அக்கா வீட்டுக்காரு, அவங்க குடும்பம், நீங்க, உங்க அம்மா எல்லாம் வீட்டில் தானே இருக்க போறீங்க. நான் ஒருத்தி கிளம்பி போனா ஒன்றும் ஆயிடாது. அம்மா சரி விடுங்கம்மா, அவளுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கும், அவ போயிட்டு வரட்டும். அதான் நம்மளாம் இருக்கோம்ல. ஆ சரியா, பரவாயில்ல, போயிட்டு வரட்டும். ஏம்மா நகையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? புடவை, துணிமணி அதெல்லாம் எல்லாருக்கும் எடுத்து வச்சுட்டேன். நகை மட்டும் எடுத்துக்கல. மாப்பிள்ளை இப்போதைக்கு நகையெல்லாம் எடுத்துட்டு வர வேணாம், இங்கே இருக்கிற நகையை போட்டு உட்கார வச்சுக்கலாம், எல்லாம் பேசிட்டு பிறகு நகையை பற்றி நம்ம பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்காரு. நானும் நல்லது தானே, காலம் கெட்டு போயிருக்கு, பஸ்லலாம் நகையை தூக்கிட்டு வர வேணாம் போக வேணான்னாரு. நல்லதுன்னு சரின்னு சொல்லிட்டேன். ஆமாம்மா, மாமா சரியாக தான் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். சரி கிளம்புவோமா?
நம்மளா கிளம்புறது இருக்கட்டும், பொண்ணு எங்க? பொண்ணு வராம நம்ம கிளம்பி என்ன ஆக போகுது? ஏம்மா அனிதா, அவ காலேஜ் முடிச்சு அப்படியே அவங்க அக்கா வீட்டுக்கு வர சொல்லிட்டேன். அவ அப்படியே வந்துருவா. இல்லையே, முல்லை என்னமோ நடந்துக்கிறதெல்லாம் ஒன்றும் சரியா படல. முகத்துல ஒரு சந்தோஷமே காணுமே. அவளுக்கு என்னமோ கல்யாணத்துல விருப்பம் இல்லையோன்னு தோணுது. ஏம்மா அனிதா, இப்படி எல்லாம் பேசாதம்மா. அடியே, வாய் இருக்குன்னே கண்டதை உளறிட்டு இருக்காத, பேசாம கிளம்பு. சரி சரி, நான் சொல்றது உங்களுக்கு எப்ப புரியாது. வாங்க, உங்க அக்கா வீட்டுக்கு வந்தோடனே உங்க தங்கச்சியை கூப்பிட்டு நீங்களே கேளுங்க, உண்மை என்ன பொய் என்னன்னு உங்களுக்கு புரியும். ஏம்மா நீங்க சொல்லுங்க, முல்லை எதுவும் உங்கள்கிட்ட சொன்னால? இந்த முல்லை ஏன் இப்படி பண்றான்னு தெரியலையே. அனிதாக்கு வேற சந்தேகம் வந்துருச்சு. ஏதாவது சொல்லி பையனை சமாளிச்சிடணும். அவளுக்கு பிறகு புத்திமதி சொல்லிக்கலாம். ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, உன் தங்கச்சி கண்டிப்பாக அக்கா வீட்டுக்கு வந்துருவா. அப்ப சரிம்மா, இவ கிடக்குறா, ஏதாவது தேவையில்லாம உளறிட்டு இருக்காதடி, கிளம்பு. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், கிளம்பு முதல்ல. எனக்கு என்ன, நீங்களாச்சு உங்க குடும்பமாச்சு. அம்மா, அவ பேசுனதை நினைச்சு மனசு கஷ்டப்படாதீங்கம்மா. நீங்க கிளம்புங்க, நம்ம போயிட்டு வருவோம். ஆ சரியா சரியா.